வணக்கம், நான் உங்கள் SNAKE SAGA. Common கிரேட்டு, அதாவது இந்த கட்டுவிரியன் இருக்குது பாருங்களேன், அது வந்து ஜேசிபியில் அடிபட்டு இந்த பாம்பு வந்து இரண்டு துண்டாயிருச்சு. ஆனால் வாயை திறந்து கடிக்க வருதுன்னு இதை பார்த்து மக்கள் பயந்து நடுங்கி ஓடுனாங்க. ஸோ இந்த பாம்பு ஏன் இந்த மாதிரி வாயை திறந்துருக்குது, உண்மையிலே கடிக்குதா வருதா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த நேரத்தில் இந்த பாம்புகள் நம்ம கடிச்சு அப்படின்னா பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா, ஸோ இந்த காமன் கிரேட் இந்த கட்டுரை பாம்பு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிடுவோம். அதுபோக வந்து இந்த ஸ்னேக் வந்து யார் ரெஸ்கியூ பண்ணா அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் சிவபாண்டியன் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் மதுரை மாவட்டம் ஃபுல்லாமே வந்து ஸ்னேக் ரெஸ்கியூ பண்ணுறாரு.
சார் ரெண்டாக கட் ஆயிடுச்சு.
அவர் தான் அந்த வீடியோ வந்து அவரோட பேஜில் வந்து பதிவிட்டிருந்தார்.
ஆனால் பயங்கரமான விஷப்பாம்பு சார். பாருங்க, இறந்து அது ரெண்டா கட்டாயுமே பாருங்க, இன்னும் பாருங்க இருக்குது.
அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பாம்பு வந்து ரெண்டு துண்டாயிருச்சு, ஆனால் அதுக்கப்புறமும் இந்த பாம்பு கடிக்கிறதுக்கு விரட்டுது, ரொம்ப கடிக்க வருது பாருங்கள் அப்படின்ட்டு மக்கள் வந்து நிறையா பேர் வந்து அவரோட வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ரெண்டு கட் ஆயிடுச்சு, பட் என்ன உயிர் பாருங்க.
இது வந்து இந்த பாம்பு வந்து கடிக்க வர கிடையாது, இது அடிபட்டு இந்த பாம்பு வந்து இரண்டு துண்டாயிருச்சு பார்த்தீங்களா. இதில் வந்து உடல் வந்து அதோட பாம்பு வந்து ரொம்ப வேதனையில் இருக்குது, அதாவது வலி அதிகமாக இருக்கனால வலி பொறுக்க முடியாமல் அந்த பாம்பு வந்து வாயை திறக்குது.
பாருங்க, ஒரு பாம்பு ரெண்டா கட்டாகி, பட் இருந்தாலும் அதுக்கு உயிர் இருக்குது.
இதுதான் உண்மை. இந்த பாம்பு வந்து நம்மளை கடிக்க வர கிடையாது.
ஸோ இது ரொம்ப கட்டுறது பயங்கரமான விஷப்பாம்பு தான்.
இந்த மாதிரி நேரத்தில் இந்த பாம்பை நம்ம கையில் எடுக்கிறது ரொம்ப ஆபத்து தான்.
உயிரே இல்லை, இருந்தாலும் அது ரெடியாக இருக்குது.
கடித்தாலும் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். இந்த கட்டுரும் பாம்புகள் பொதுவாக இறந்த பாம்பாக இருந்தாலும் அடித்து போட்டு இறந்தாலுமே வந்து அந்த விஷப்பற்கள் நம்ம உடம்புல பட்டால் கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும்.
ஸோ நாங்கள் அதான் சொல்கிறேன், இறந்த பாம்பு யாரும் பக்கம் போகாதீங்க. பாருங்க, ரெண்டு பாம்பு துண்டாயிடுச்சு, இருந்தாலும் அதோட இது என்ன கட்டி இன்னும் ரெடியாக இருக்குது.
இந்த பாம்போட பிளட்டு இருக்கு பாருங்க, ரத்தம் வந்து நம்ம உடம்புல பட்டால் பாதிப்பு ஏற்படாது. ஸோ இந்த பாம்பு நம்மளை கடித்தா மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும். ஸோ முதல்ல இந்த பாம்பு வந்து நம்ம உடம்புல பட்டாலோ, நாக்கு வச்சு நக்குனாலோ, அந்த பாம்போட எச்சி நம்மளை பட்டாலோ நமக்கு எந்த பாதிப்பு ஏற்படாது. இந்த கட்டுரி பாம்பு வந்து நம்மளை கடித்தா மட்டும்தான் பாதிப்பு ஏற்படும். ஸோ தெரியுதுங்களா? இனிமேல் பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. இந்த பாம்பு இரண்டு துண்டாயிருச்சு.
ஸோ செத்த பாம்பு தான், ரெண்டு துண்டாயிடுச்சு, இருந்தாலும் அதோட பாருங்க, இன்னும் அதோட உயிர் இருக்குது.
அந்த வலியில தான் அந்த பாம்பு வாயை திறந்துக்கிட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் போகுது. பா
ஸோ ஹைலி பாய்சன்.
தெரியுங்களா? வாயை திறக்குதுங்களா? இது கடிக்க வரல. அதுபோல் இந்த கட்டுரி பாம்பு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாமா? இதுதான் அந்த கட்டுரை பாம்பு. இந்த பாம்பு இப்படி தான் இருக்கும். கருப்பு கலரில் வெள்ளை கலரில் கோடு, நைஸ் கோடு இருக்கும். அது வந்து இரவு நேரத்தில் இந்த பாம்புகள் அதிகமாக நம்ம இதில் காணப்படும்.
இந்த வந்துடுறேன்.
அதுபோக வந்து இந்த பாம்பு கடியால் தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. நைட்டு தூங்குறாங்க பாருங்கள், தூங்குற இடத்துக்கே வந்து இந்த பாம்புகள் அதிகமாக வந்துடும். வந்து கடித்த உடனே வந்து கடிச்ச தடமும் தெரியாது, சிறிதளவு தான் கடி தடம் இருக்கும். ஆனால் கடிச்ச அப்படின்னா பெரிதளவு பாதிப்பு ஏற்படும்.
செத்த பாம்பு தான், பாருங்க, ரெண்டு பாம்பு துண்டாயிடுச்சு, இருந்தாலும் அதோட பாருங்க, இன்னும் அதோட உயிர் இருக்குது.
அதனால் வந்து இந்த காமன் கிரேட் இந்த கட்டுரை பாம்பு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கவனமாக இருங்க.
ஸோ ஹைலி பாய்சன்.
இது வந்து எதிர்பாராம நடந்தது தான். ஏன்னா ஜேசிபியில் வந்து இந்த மண்ணை அள்ளும்போது எதிர்பாராமல் இந்த விபத்து நடந்து இந்த பாம்பு இரண்டு துண்டு ஆயிடுச்சு. ஸோ யாரும் அடித்து கொள்ளலை அதை, சரிங்களா? பா
நான் வந்துடுறேன்
அதுபோல் இந்த மழை நேரத்தில் இந்த பாம்புகள் அதிகமாக நம்ம குடியிருப்பு பகுதிகளில் நிறையா வரும். அதனால் வந்து தயவுசெய்து இந்த மழைக்காலத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா மழைக்காலத்தில் தான் பாம்பு கடி அதிக விபத்து அதிகமாக ஏற்படும். நம்ம தடுக்கணும் அப்படின்னா எப்பயுமே வந்து நம்ம கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ பதிவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
சார், ரெண்டா கட் ஆயிடுச்சு.
நன்றி, வணக்கம்.